Preview.
Thirumavalavan போல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஒரு மீடியா நண்பர் கேட்குறாரு, காஷ்மீரில் நடந்திருக்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு சம்பவம்னு. ஆனால் அதற்கு திருமாவளவன் சொல்லியிருக்கக்கூடிய பதில், காஷ்மீரில் பாஜக தவறான யுத்தியை கையாண்டிருக்கு, அதனால தான் இந்த போல சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் பேசியிருக்கிறாரு. இதை சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அதாவது முன்னூற்றி எழுபது ரத்து செய்ததுக்கு பிறகு அங்கே தேர்தல் நடத்தப்பட்டு அங்கே முதலமைச்சர் தேர்வு பட்டிருக்காங்க. அந்த முதலமைச்சர் பதவி விலகணும் அப்படின்னு திருமாவளவன் சொல்லலை. அதே போல மேற்கு வங்கத்தில் திட்டமிட்டு இந்துக்களை தாக்குறாங்க. மம்தா பானர்ஜி பதவி விலகணும் அப்படின்னு திருமாவளவன் சொல்லலை, மோடி பதவி விலகணும் அப்படிங்கிறது. அதாவது தலித் மக்களை வச்சு ஒரு அரசியல் பழப்பு நடத்துறதா இந்த திருமாவளவனுடைய வேலை. இதுபோல நபர்களை வன்மையாக கண்டிப்பதில் தொடர்ந்து இதுபோல நபர்களை மக்கள் புறக்கணிக்கணும். அதாவது இறந்திருக்கக்கூடிய இந்து சொந்தங்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அவங்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல் செய்தியை பதிவு பண்றதுக்கும் இதுபோல தமிழகத்துல பேசுறதுக்கு நபர்கள் கிடையாது. இதே வந்து ஒரு முஸ்லீம் தாக்கப்பட்டிருந்தானா உடனடியாக தமிழகத்திலிருந்து நிறைய தலைவர்கள் கூப்பாடு போட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சொல்ற வார்த்தைகள்லாம் திட்டமிட்டு மோடிஜினால தான் இது நடந்திருக்குது. ஆனா அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நிலம் வீடு வாசல் எல்லாம் வாங்க முடியாது, அவங்களுக்குள்ளேயே அதை சரி பண்ணிடுவாங்க. ஆனா இன்னைக்கு சுதந்திரமாக வேலை செய்யற அளவுக்கு பிரதமர் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஆனா இது போல பதில்கள் இந்த மாதிரி மக்கள் மத்தியில நெஞ்சு வதைக்கின்ற வகையில திருமாவளவனுடைய பேச்சுக்களை எல்லாம் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கம் வன்மையாக நான் கண்டிக்கிறேன். வந்தே மாதரம்.
Yeah.